அறிவே மனம், உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. இப்போ ஸ்டூடெண்ட்ஸு, அதாவது ஃபைனல் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் வேலைக்கு போகிற சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய அந்த ஏஜ் ஃபேக்டில் இருக்கிறவங்களுக்கு மன அழுத்தம் வருது. இந்த மன அழுத்தமானது உடல் ரீதியான பாதிப்பை கொடுக்குது. அது எப்படின்னு பார்க்கலாமா? இப்போது ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு செகண்ட் இயர் தேர்ட் இயர் படிக்கிறாங்கன்னா இவங்க வந்து அதிக மதிப்பெண் எடுப்பாங்க, நல்ல ஒரு பொசிஷனில் இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு தாங்கும் திறன் மிகவும் குறைவாக இருக்கும். இவங்களால எதையுமே தாங்கிக்க முடியாது. ஏன் எந்த வார்த்தையுமே அவங்களுக்கு அலர்ஜி ஊட்டக்கூடியதாக தான் இருக்கும். அப்போ இவங்களுக்கு சாதாரணமாக பேசக்கூடியது கூட அலர்ஜியாக தான் தெரியும். குறைந்தபட்சம் ஒரு 18 17 வயசுலேருந்து 24 27 வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் அதிகமாக இருக்குது. இவங்க மதிப்பெண் அதிகமாக எடுப்பாங்க, ஆனால் எந்த இடத்துலையும் இவங்க ஃபிட் ஆக மாட்டாங்க. குடும்ப சூழலையானாலும் சரி, சமூகம் சார்ந்து சரி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் சரி, இவங்க யாரு கூடயுமே இணைந்து போக மாட்டாங்க. ஒதுங்கி ஒதுங்கியே இருப்பாங்க. இது இவங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படும். இந்த மன அழுத்தம் அவங்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகளை கொடுக்கும். அப்போ இவங்க வந்து ஏன் நல்லா படிக்கிறாங்க, நல்ல மதிப்பெண் எடுக்கிறாங்க, எல்லா திறமைகளும் இருக்குது, எல்லா தகவல்களையும் சேகரிச்சுட்டாங்க, எதை கேட்டாலும் பிரில்லியண்ட்டாக சொல்கிறாங்க, நல்ல எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க, ஏன் இவங்களுக்கு மன அழுத்தம் வருதுன்னா இதுதான் இவங்களோட பிரச்சனை. எல்லா தகவலையும் சேகரிச்சுக்குவாங்க, இவங்கனால செயல்பாட்டுக்கு வர முடியாது. இந்த செயல்பாட்டுக்கு வர்றதுக்கு தான் இவங்களோட தடைகள் அதிகமாக இவங்க வச்சிருப்பாங்க. இவங்களுக்குள்ள இவங்க ஒரு எண்ணத்தை வச்சுட்டு அந்த சர்க்கிளை விட்டு இவங்க வெளியிலேயே வரமாட்டாங்க. அது பெற்றோர்களோடையும் இணைய மாட்டாங்க, நண்பர்களோடையும் இணைய மாட்டாங்க. ஒரு காலேஜ் படிக்கிறவங்களா இருந்தால் அங்கேயும் இணைய மாட்டாங்க, வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் அங்கேயும் இணைய முடியாது. யார் எது சொன்னாலுமே இவங்க ஒரு அர்த்தம் வச்சுக்குவாங்க. இவங்களா அதுக்குள்ளே ட்ராவல் பண்ணிட்டு ஏன் இப்படி என்னை சொல்கிறாங்கன்னு சொல்லி இவங்க இவங்களையவே வருத்திக்குவாங்க. இதனால தான் நான் வேலைக்கு போகலை, இதனால தான் நான் படிக்கலை, இது எனக்கு தேவையில்லை, இது எனக்கு அவசியம் இல்லைன்னு சொல்லி விலகி விலகி வருவாங்க. இது இவங்களுக்கு மன அழுத்தத்தை உண்டாக்கும். இந்த மன அழுத்தம் இவங்களுக்கு எப்படி ஒரு உடல் ரீதியான பாதிப்பை கொடுக்குதுன்னு பார்த்தோம்னா, இவங்களோட சிந்தனை அதிகமாக சிந்திச்சுட்டே இருக்கிறனால இவங்களுக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் சொல்லக்கூடிய தொண்டை வந்து ஒரு கரகரப்பாகவும் இருக்கும். இன்ஃபெக்ஷன் ஆன மாதிரி சளி பிடிச்சா எப்படி ஒரு இன்ஃபெக்ஷன் வருதோ அந்த மாதிரி ஒரு இன்ஃபெக்ஷன் அவங்களுக்கு கிரியேட் ஆகும், சிந்தனையோட வெளிப்பாடு. இந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் மட்டும் இல்லாமல் காது ரெண்டும் வலிக்க ஆரம்பிச்சிரும். காது ஒரு மாதிரி அடைச்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரி காதும் தொண்டையும் பாதிப்படையும். அது மட்டுமன்றி இவங்களுக்கு இந்த வயிறு சம்மந்தப்பட்ட மோஷன் போகிறதுல பிரச்சனை வரும். ஒன்றும் அதிகமான பசியாக இருக்கும், இல்லைன்னா பசியே இல்லாமல் இருக்கும். எந்த உணவு சாப்பிட்டாலுமே டேஸ்ட் இல்லாமல் இருக்கும். இப்படி அடுத்தடுத்த கட்டங்கள் ஒவ்வொன்றா ஹெல்த்துக்கு பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இவங்க தொடர்ந்து சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறப்ப இவங்களோட சிந்தனை ஒருவேளை நம்ம அதிக மதிப்பெண் எடுக்கலினாலோ இல்லை வேலைக்கு போகிற பக்கம் அவங்க சொன்னது நம்மளால் செய்ய முடியல அப்படிங்கிற பட்சத்தில் இவங்களே ஒரு எண்ணத்துக்குள்ளே ட்ராவல் பண்ணுறப்போ நம்மளை தப்பாக நினைப்பாங்களோ, ஏதாவது சொல்லிடுவாங்களோ, திட்டிடுவாங்களோ, அவமானப்பட்டுருவோமோ, அழுதுருவோமோ அப்படின்னு சொல்லி இவங்க உள்ளுக்குள்ள அமுக்கப்பட்ட பிரச்சனைகளும் அழுத்தப்பட்ட பிரச்சனைகளும் வெடிக்கிறது தான் ஹெல்த்துக்கு பாதிக்குது. அது த்ரோட் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம், காது வலியாக இருக்கலாம், ஏன் தலைவலியாக இருக்கலாம், தலை சுற்றலாக இருக்கலாம். ஒரு சிலர் ஃபிட்ஸ் வந்த மாதிரி மயக்கம் போட்டும் கூட விழுவாங்க. ஒரு சிலர் வயிறு உப்புசமாக இருக்கும், உட்கார முடியாது, நிற்க முடியாது, ரெஸ்ட்லெஸ்ஸாக அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஹெல்த்துக்கும் பாதிக்கும். இவங்களோட அடுத்தடுத்த கட்டங்கள் தான் ஒவ்வொன்றா க்ரியேட் ஆகுது, தீர்க்க முடியாத நோயாக மாறுது. ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா நெகட்டிவ் தாட்டு அதிகமாக வந்துடும். இப்போ யாராவது ஏதாவது சொல்லிட்டா அவங்கள அடிக்கணும்னு தோணும். அவங்க ஏன் என்னை பார்த்து இப்படி கேட்டாங்க, அதாவது இது செய்யுங்கன்னு சொன்னால் கூட என்னை பார்த்து ஏன் இப்படி செய்யுங்கன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி அவங்க மேலே ஆத்திரம் வரும், கோபம் வரும். இந்த வெறுப்பு என்னுடைய பெற்றோர்கள்னால் தான் சொல்லி இவங்க பக்கமும் திரும்ப, கடைசியில் என்னாலேயே எனக்கு பிரச்சனை, நான் ஏன் வாழணுங்கிற எண்ணத்துக்கு தன்னை மாய்த்து கொள்ளணுங்கிற எண்ணத்துக்கும் கூட இவங்க போயிடுவாங்க. இப்படி தொடர்ந்து அடுத்தடுத்த சிந்தனைகள் இவங்க கூட ட்ராவல் பண்ணுறப்ப தான் இவங்களுக்கு மனம் அழுத்தப்பட்டு உடல் ரீதியான பாதிப்புகளை கிரியேட் பண்ணுது. இந்த உடல் ரீதியான பாதிப்புக்கு தான் இவங்க இப்போ த்ரோட் இன்ஃபெக்ஷன்னா அதுக்கு மருந்துக்கு போவாங்க, காது வலிக்கு மருந்துக்கு போவாங்க. மருந்துகள் சாப்பிட்டுமே உங்களுக்கு அது குணமாகலைன்னா இது மனதின் அறிவின் பதிவில் இவங்களோட எண்ணத்தை மறுசீரமைத்தும் புதுப்பித்தும் செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தால் இது போன்று பாதிப்பு இருப்பவர்களுக்கு உங்களுடைய அறிவுரையும் ஆலோசனையும் எந்த விதத்திலையும் இவர்களுக்கு பலன் தராது. ஏன்னா இவங்கனால அதிக நேரம் கேட்க முடியாது. அதிகபட்சம் இவங்க கேட்டால் கூட இவங்கனால அந்த இடத்துல உட்கார முடியாது. எங்கே போனாலும் இவங்கனால காத்திருக்க முடியாது. ஒரு பதட்ட நிலையில இருப்பாங்க, கோவப்படுவாங்க, எரிச்சல் படுவாங்க, தன்னை தனிமைப்படுத்தி கொள்ள விரும்புவாங்க, தனிமையில் உட்கார்ந்துக்க விரும்புவாங்க. இது போன்ற பாதிப்புகள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். மருந்துகள் சாப்பிட்டுமே உங்களுக்கு அது குணமாகலைன்னா இது மனதின் அறிவின் பதிவில் இவங்களோட எண்ணத்தை மறுசீரமைத்தும் புதுப்பித்தும் செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தால் ஹெல்த் ரிலேட்டடான ப்ராப்ளத்திலிருந்து விடுபட்டு இயற்கையோடும் இந்த சமூகத்தோடும் குடும்பத்தோடும் இணைந்து வாழ முடியும். இதுக்காக தான் எங்களுடைய நிறுவனத்தில் MSK life clinic ஃபவுண்டேஷனில் ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், சமூக நலன் இவற்றில் ஏற்படும் சாதகம் பாதகம் இவற்றினை கண்டறிந்து மறுசீரமைத்து, அதாவது பழைய அறிவின் பதிவையை மறுசீரமைத்து புதுப்பித்து இந்த ஜென்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி தன்னை தக அமைத்துக் கொள்வதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் MSK mindset knowledge தெரப்பியில் MSK mentoring program கொடுத்து கொண்டு வருகின்றோம்.